போன மாசம் டெல்லிக்கு போய் ஏதோ குத்து விளக்கு ஏத்தணும்னு சொன்னீங்களே, என்ன ஆச்சு?
அண்ணே, குத்து விளக்கு ஏத்த வாங்கன்னு கூப்பிட்டாங்க.
ஆ.
என்னால வர முடியாதியான்னு.
ஆஹா.
உடனே ஒரு குத்து விளக்க ஒரு ஆள்கிட்ட கொடுத்து அனுப்பி விட்டாங்க. நான் இங்க இருந்தே கொளுத்தி அனுப்பி விட்டேன்.
ஆஹா.
இங்க இருந்து எரிஞ்ச மணிக்கேவா கொண்டு வராங்க?
என்ன பண்றது, நம்ம அப்படித்தானே பண்ணி ஆகணும். பிஸியா இருக்கும்ல.
ஆ? ஆஹா.
மறுபடியும் அவங்க தான் போன் பண்றாங்க பாரு.
அவங்களா?
ஹலோ, பழனிசாமி ஸ்பீக்கிங். நூடுல்ஸா?
யாரு?
இல்ல, மத்திய மந்திரி கூப்பிடுறாரு. அங்க என்னமோ டெல்லியில பஞ்சாயத்தான், வந்து தீர்த்துட்டு போகணும், கையோட வர சொல்லி போன வாரமே கூப்பிட்டாங்க.
ஆ. ஆ. ஆஹா.
எனக்கு இங்க நிறைய பஞ்சாயத்து இருக்கு, வர முடியாதுன்னு ஏமாத்திக்கிட்டே இருந்தேன். அதெல்லாம் எனக்கு தெரியாது, நாளைக்கு மத்தியான சாப்பாடுக்கு நீங்க இருக்கணும்னு ரொம்ப கூப்பிடுறாங்க. இந்த வந்துட்டாங்கல்ல.
யாரு?
பிளைட்ல ஆள் விட்டு தர்றாங்க பாரு.
ஆ.
லைட்ல ஆளு விட்டு தர்றாங்களா?
ஆ.
பழனிசாமி, நாங்க வர்றோம்ப்பா.
ஏன்?
எவ்வளவு பிட்டு இழத்தாப்பா அந்த காதுக தாங்க. ஏ, வாங்க. எம்புட்டு போய்.
லேசா புழுகுனாவே கண்டுபிடிச்சிடுறாங்கல்ல. அது சரி, அவங்கள நம்ம வாயை பார்த்து பார்த்து வருஷ கணக்கா பழகிட்டாங்கல்ல.
போன